ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குக் வித் கோமாளி இதில் இந்த சண்டை தீராத போலுக்கு தொடர்ந்துக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. அவங்க வெளியில் போனாலும் அவங்களோட டாபிக் ஓடிட்டே தான் இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, நம்ம manimekalai அவங்க வெளியில் போனாங்கல்ல, அவங்கள இப்போ ஒரு ரெண்டு பேர் டார்கெட் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. இந்த ப்ரமோவை பார்த்துட்டு நிறைய நெட்டிசன்கள் வறுத்து எடுத்திருக்காங்க அவங்கள பற்றி. ரசிகர்களும் கொஞ்சம் கோவப்பட்டிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, அது யாருன்னு இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. Vijay T V Cooku with Comali அஞ்சாவது சீசன்லேருந்து manimekalai வெளியேறிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த டாபிக் இன்ன வரைக்கும் நம்ம ஓடிட்டு இருக்கு. ட்ரெண்டு மாறாமல் அதுவும் ஓடிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. manimekalai வெளியே போனது காரணம் பிரியங்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மாகாபா ஆனந்த், அப்புறம் புகழ், இவங்கெல்லாம் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு manimekalai ஒரு வீடியோ போட, அதுக்கு மாகாபா ஆனந்த் ஒரு வீடியோ போட, இப்படியே மாற்றி மாற்றி சண்டை உள்ளே போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த சிடபிள்யூசி வந்து ஒரு கேங்ஸ்டராக மாறிடுச்சு பார்த்துக்கோங்க. ரெண்டு கேங் ஃபைட் மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. இது நம்ம போக போக எங்கே போய் முடிய போதோ. இந்த நிலையில தான் ramar புகழ் இவங்க ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க சிடபிள்யூசி அடுத்த சீசன் உள்ளது. அந்த சீசனில் manimekalaiயை டார்கெட் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் இருக்குது. அதை அவங்க அப்படியே இமிடேட் பண்ணி பண்ணி காமிச்சிருக்காங்க. அதில் manimekalai மாதிரி புகழும் பிரியங்கா மாதிரி ராமரும் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அந்த சம்பவத்தை கலாய்ச்ச மாதிரி பேசி வீடியோவும் போட்டிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் அதை ட்ரால் பண்ணி வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல நிகழ்ச்சி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்களாம் விரும்பி பார்த்துட்டு இருக்கோம், இதில் போய் உங்களோட வன்மத்தையும் உங்களோட கேங்ஸ்டர் சண்டையும் இதில் கொண்டு வர்றீங்க, எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிடபிள்யூசி ரசிகர்கள்லாம் இந்த மாதிரி சண்டைகள்லாம் விட்டுட்டு மறுபடியும் manimekalai உள்ளே வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் டிவி என்ன பண்ண போகுதுன்னு. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே.